Friends, Sindhu Bhairavi upcoming எபிசோடுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி பத்து டு பதினாலு நவம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, சிவா டாக்டரை ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சந்திக்க வந்திருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டுக்காகவோ இல்லை வேறு எதுக்காகவோ வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா, லாஸ்ட் மந்த் உங்கள் அண்ணனோட ஒய்ஃப் பைரவி வந்து என்கிட்ட வந்து அவங்களோட சிந்து இருக்காங்களா, அவங்களோட சிஸ்டர், அவங்கள வந்து அவங்க அத்தை மகா வந்து ஹராஸ் பண்ணுறதா, க அதாவது கொடுமைப்படுத்துறதா என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் சிவாவுக்கு எல்லா உண்மையும் புரியுது. அதே நேரத்தில் இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா, சிந்து கிட்ட பார்த்தோம்னா மகா வந்து ரொம்ப கோவமாக நடந்துக்கிறாங்க. அவங்கள போய் அந்த மாதிரி அதாவது ஸ்டோர் ரூமில் போய் படுக்க வைக்கிறாங்க. இவ்வளோ சீக்கிரம் சிந்துக்கு எப்படி சரியானுச்சுங்கிறது ஒன்றுமே புரியல. அதோட பார்த்தோம் அப்படின்னா அடுத்து வந்து அதாவது வந்து எல்லா விஷயமும் இப்போ சிவாவுக்கு தெரிஞ்சதில் நேராக வந்து பார்த்தோம்னா ஐசுவை கையை பிடிச்சி நேராக பெரியமா கிட்ட கூட்டு வராங்க, அன்னபூர்ணி கிட்ட. அதாவது வந்து இந்த மாதிரி மகா அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை போய் சொல்லி அவங்கள வந்து அடித்து இந்த மாதிரி இது பண்ணாங்க. அந்த நேரத்தில் பைரவி பார்த்துட்டாங்க. பைரவி தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிற எல்லா உண்மையும் கரெக்டாக சொல்லிடுறாங்க. சிந்து மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறதையும் சொல்கிறாங்க. ஆனால் மகா வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தது நீயா அப்படின்னு சொல்லி பைரவியை பார்த்து அப்படியே முறைக்கிறாங்க. அதோட இன்றைக்கான ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் ஸ்டோரி அடுத்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.